ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம புவனேஸ்வரி இல்லாமல் போன மாதிரி ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டினா கண்டிப்பாக அந்த போஸ்டரை பார்த்துட்டு கார்த்திக் ஹோட்டல்லேருந்து வெளியில் ஓடி வருவான் அப்படின்னு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, மறுநாள் காலையில் ஜானகி என்னால் ரகுராம் எல்லாருமே கிளம்பி நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் கதிரும் ஹோட்டல் முன்னாடி வந்து நிற்காங்க. அப்போது நம்ம இன்ஸ்பெக்டர் சரவணன் நம்ம புவனேஸ்வரிக்கு ஒரு போஸ்டர் அடித்து அவங்க கான்ஸ்டபிள்கிட்ட வந்து கொடுத்ததும் உடனே கான்ஸ்டபிள் வந்து மாயா கையில் கொடுக்குறாங்க. மாயா வந்து ஃபோன் போட்டு இன்ஸ்பெக்டர் சரவணன் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி போஸ்டரை வந்து உங்கள் கான்ஸ்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க சார், ரொம்ப நன்றி அப்படின்னதும், இங்கே பாரு மாயா, கோர்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நாம அந்த கார்த்திகை வந்து பிடிச்சே ஆகணும், அதுக்குள்ளே எப்படியாச்சும் அவனை வெளியில் வர வச்சிரு அப்படின்னதும், சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு மாயாவும் கதிரும் சேர்ந்து அந்த ஹோட்டல் முன்னாடி இருக்கிற எல்லா சுவத்துலேயுமே வந்து புவனேஸ்வரியோட போஸ்டரை வந்து ஒட்டிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கோச்சை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஜானகி ரகுராம் எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. ஜானகியை பார்த்த புவனேஸ்வரி, என்ன ஜானகி இத்தனை நாளா ஓடி தலைமறைவாகி இருக்கலான்னு இருந்துட்டல, இங்க பாரு, இதுக்கப்புறமா உன்னால வெளியில வரவே முடியாது, இனி நிரந்தரமா உள்ள போக போற அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாரு, இப்ப கூட சொல்றேன் கேட்டுக்கோ, ஆரம்பத்துல கெட்டவங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில கவுந்து விழுந்துருவாங்க, எப்பவும் நல்லவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்பவும் சொல்ற புவனேஸ்வரி, கண்டிப்பா மாயா மறுபடியும் உன்னை அசிங்கப்பட வச்சு தலைக்குனிய வைக்கத்தான் போறாங்கிற மாதிரி ஜானகி வந்து புவனேஸ்வரி கிட்ட சவால் விடுறாங்க. இங்க பாரு, இத்தனை நாளா அந்த கார்த்தியை வந்து கண்டுபிடிக்காதவளா இன்னைக்கு கண்டுபிடிக்க போறா, இதுக்கப்புறமா வாய்ப்பே இல்லை ஜானகி, நீ உன் குடும்பம் ஒவ்வொருத்தரும் சிதறது நிச்சயம் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து போனதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிரும் மாயாவும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹோட்டலுக்கு மேலே நின்று ஜன்னல் வழியா வந்து அங்கே இருக்கிற சீலையை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க கார்த்திக். பார்த்தா எல்லா சோத்துலையுமே வந்து புவனேஸ்வரி இல்லை அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்து கார்த்திக் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னுட்டு நேராக ஹோட்டலை விட்டு வெளியில வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம கதிர மாயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஆட்டோ பிடிச்சி அங்கிருந்தே கிளம்புறாங்க நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு. இன்னொரு பக்கம் ஆட்டோவில் போகும்போதே புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி கோச்சுக்குள்ளே வேற போயிட்டாங்க. ஸோ இதனால புவனேஸ்வரியால் ஃபோன் எடுக்கவே முடியல. அப்போ நம்ம கார்த்திக் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க.
அப்படின்னு பார்த்து மாயா வந்து நாம ஜெயிச்சிட்டோம் கதிர், இப்போவே இன்ஸ்பெக்டர் சரவணன்கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு மாயா வந்து சரவணனுக்கு ஃபோன் போட்டு அந்த கார்த்திக் புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் போகிறான் சார், நீங்கள் போனீங்கன்னா பிடிச்சிடலாம் அப்படின்னது. சூப்பர் மாயா, சரி நீ கிளம்பி கோச்சுக்கு போ, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு சரவணன் நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா கதிர் எல்லாரும் கோச்சுக்கு வந்துடுறாங்க. அப்போது ஜானகியோட கேஸ் வந்து ஆரம்பிக்குது. அங்கே பார்த்தோம்னா நேராக ஜானகிக்கு எகென்ஸ்டா வாதாடுற லாயர் வந்து இங்கே பாருங்க சார், இத்தனை நாளாக தன் மேலே எந்த தப்பும் இல்லை, அதே போல் கார்த்திக் உயிரோட இருக்கான்னு நிரூபிக்கிறேன்னு பெரிய வாய்க்கு வார்த்தை பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு சார்பாக எந்த ஒரு சாட்சியும் அமையவும் இல்லை, இதுக்கப்புறமா அவங்க கொண்டு வர போகிறதும் இல்லை. அதனால இன்னைக்கு தான் அவங்களுக்கு நாம தீர்ப்பு வழங்கணும், இன்னைக்கு தான் அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு லாயர் சொன்னதும் இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம மாயா வந்து என்ன கதிர் இன்னும் சரவணனை காணுமே அப்படின்னதும் கவலைப்படாத மாயா, கண்டிப்பா பெரியம்மா உள்ள போக மாட்டாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ஜானகியும் பாக்குறாங்க மாயா முகத்தை, என்ன பண்றேன்னு புரியாம ரொம்ப பதட்டமா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா வந்து ஜட்ஜம்மா வந்து ஏமா இது சம்பந்தமா நீங்க இது பேச நினைக்கிறீங்களா அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து இங்க பாருங்கம்மா, இதுல பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, ஆனா சத்தியமா சொல்றேன், நான் அந்த கார்த்தி கதையை முடிக்கலம்மா, அவன் திட்டம் போட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கான், அவன் தலைமறைவாகிட்டு இருக்கான், ஆனா அவனை தான் எங்களால வெளியில கொண்டு வர முடியல அப்படின்னதும் இதைத்தான் ஒரு மாத காலமா சொல்லிட்டு வராங்க மேடம், ஆனா இப்ப வரைக்கும் அவன் எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு இது வரைக்கும் நிரூபிக்கல, இல்லாம போன ஒரு பையனை இருக்கிறதா சொல்லி இந்த கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆக ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து நாடகம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு லாயர் சொன்னதும் உடனே ஜானகியால எதுவுமே பேச முடியல. சரிம்மா, இதுக்கப்புறமும் உங்களுக்கு சார்பா வந்து எந்த ஒரு சாட்சிகளோ ஆதாரங்களோ இல்லை, அதனால உங்களுக்கு நான் தீர்ப்பு எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னுட்டு ஜட்ஜம்மா வந்து தீர்ப்பை எழுதுறாங்க. இதை பார்த்த புவனேஸ்வரி அண்ணன் நாம ஜெயிச்சிட்டோன்னு, இதுக்கப்புறமும் இந்த மாயாவால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு ஜானகி வந்து சந்தோஷப்படுற, நம்ம புவனேஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ஜட்ஜிமா வந்து ஜானகி மீதான குற்றச்சாட்டு உண்மையானது என்னவோ அப்படின்னு வாசிச்சு எடுக்கும் போதே சரியா சரவணன் வந்து கார்த்தியோட சட்டையை பிடிச்சிட்டு மேடம் அப்படின்னு என்ட்ரி கொடுக்குறாங்க. கார்த்தியை பார்த்த புவனேஸ்வரி பசுபதி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா நம்ம ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா எப்படின்னு வந்தா அப்படின்னு போதும் அதோ ஐயோ அதாம்மா தெரியல, என்னடா எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சேன், கடைசியில இந்த மாயா நல்லா ஏமாத்திட்டாமா அப்படின்னு பசுபதி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
உடனே நம்ம சரவணன் வந்து, மேடம் இத்தனை நாளா இல்லைன்னு நாடகம் போட்டுட்டு இருக்காங்களே அந்த பொறுக்கி, அதை வேற யாரும் இல்லை, இதோ இவன் தான் அப்படின்னதும் என்ன சொல்றீங்க அப்படின்னதும், ஆமா மேடம் இவன் தான் அந்த கார்த்திக், நம்ம ரகுராம் ஐயாவோட குடும்பத்து மேல இவனுக்கு பகை, அவங்க வீட்டு பொண்ணை வந்து காதலிக்கிறதா நாடகம் போட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து ஏமாத்திருக்கா மேடம், கூடவே சேர்ந்து அவங்க அத்தையும் அப்பாவும் நாடகம் போட்டு இவன் இல்லைன்னு நாடகம் போட்டிருக்காங்க, அதனால பழி வந்து ஜானகி அம்மா மேல விழுந்திருக்கு அப்படின்னதும் இது கேட்ட ரகுராமன் தான் அந்த இடத்துல ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா இப்பவாச்சும் நம்புறீங்களா பெரியப்பா, இவன் உயிரோட தான் இருந்தான் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து கார்த்தியா அந்த இடத்துல வச்சு அடி அடினா அடிக்கிறாங்க. அப்போ ஜட்ஜுமா வந்து ஆர்டர் ஆர்டர் அப்படின்னதும் எல்லாரும் விலகிடுறாங்க. இப்படி அதிகாரிகளை ஏமாத்துனது மட்டும் இல்லாம ஊர் மக்களை ஏமாத்தி ஒரு அப்பாவி பொம்பளை மேல பழி போட்டிருக்க உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, இவனை வெளியில வர முடியாதபடி தண்டனை கொடுங்க மேடம் அப்படின்னு மாயா சொன்னதும் ஜட்ஜுமா வந்து கார்த்தி நிரந்தரமா உள்ள போற அளவுக்கு தீர்ப்பு எழுதிடுறாங்க. இதுக்கு துணையா இருந்த புவனேஸ்வரி பசுபதி அவங்களுக்கு வந்து பணம் கட்ட சொல்லியும் அவங்களையும் உள்ள போடணும் கொஞ்ச நாட்களுக்கு அப்படின்னு பசுபதி புவனேஸ்வரி அவங்களுக்கும் தீர்ப்பு எழுதிடுறாங்க ஜட்ஜம்மா. இங்க பார்த்தோம்னா கார்த்திக், புவனேஸ்வரி, பசுபதி 3 பேருமே வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து மாயாவுக்கும் சரவணனுக்கும் நன்றி சொல்றாங்க. அப்போ ரகுராமும் வந்து கடைசி நொடியில என் குடும்ப கௌரவத்தையே காப்பாத்திட்ட அப்படின்னதும், இங்க பாருங்கப்பா, இதுல என் முயற்சி ஒரு துளி கூட இல்லை, இன்னைக்கு நம்ம குடும்ப தலை நிமிர்ந்து இவ்வளவு பெரிய பழி போயிருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நம்ம மாயா மட்டும்தான். மாயா மட்டும் இந்த ஐடியா கொடுக்கலன்னா இன்னைக்கு கண்டிப்பா நம்ம ஜானகி அம்மா உள்ள போயிருப்பாங்க அப்படின்னதும், ரொம்ப நன்றி மாயா, கடைசி நொடி வரைக்கும் நான் உன்னை நம்பினேன், என்னோட நம்பிக்கை வீண் போகல அப்படின்னு ஜானகி மாயாவை கட்டி பிடிக்கிறாங்க. அப்படின்னா இத்தனை நாளா பழி வாங்கத்தான் இவ்வளவு நாடகம் போட்டிருக்கானா அப்படின்னதோ, ஆமாப்பா அதுக்காகத்தான் தனாவை கல்யாணம் பண்றதுக்கும் சம்மதிச்சிருக்கா, நல்ல வேலை மாயா வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா, இதுலயாச்சும் புரிஞ்சுக்கவங்கப்பா, மாயா வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்கன்னா முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சுதான் இருக்கணும் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து மாயாவை பாக்குறாங்க. இதெல்லாம் உண்மையா மாயா அப்படின்னதோ, ஆமா பெரியப்பா, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகத்தான் இவன் இவ்வளோ பெரிய நாடகம் போட்டான், அதனாலதான் இவன் நம்ம தனக்கழுத்துல தாலி கட்டினா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு கதிரை வந்து நம்ம தனக்கழுத்துல தாலி கட்ட சொன்னேன், இதுக்கு மேலும் நீங்க இதை தப்பா நினைச்சீங்கன்னா எனக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து ரொம்ப கண்கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், மாயா ஒரு விஷயத்த பண்றான்னா அது நம்ம குடும்பத்துக்காகவும் அவ குடும்பத்துக்காகவும் உங்களோட நிம்மதிக்காகவும் மட்டும்தாங்க. இதனால பாதிக்கப்பட்டது நம்ம தானா வாழ்க்கை இல்லைங்க, தானா வாழ்க்கை நல்லா இருக்கு, இதனால பாதிக்கப்பட்டது நம்ம மாயாவோட வாழ்க்கை தான், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும் ஜானகி, புவனேஸ்வரி, பசுபதி 3 பேரையுமே நம்ம கார்த்திக் 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க.
அப்போ மாயா வந்து, நான் தான் சொன்னேன்ல புவனேஸ்வரி, நீ என்கிட்ட அசிங்கப்படுறது உறுதின்னு, இதுக்கப்புறமே என் பெரியப்பா குடும்பத்தை வந்து ஆட்டி படைக்கணும்னு நினைச்சேன், அது என்ன மீறித்தான் நடக்கும், இந்த காலத்துல அது நடக்கவே நடக்காது அப்படின்னதும் ஜானகி கத்துறாங்க மாயா கிட்ட. உடனே ரகுராம் வந்து கத்துறாங்க, ஏய் அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்லையா மூணு பேரையும் என் கையாலேயும் இங்கே இல்லாம பண்ணிடுவான் அப்படின்னதும் போலீஸ் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ ரமணி பாட்டி ஜானகியை பார்த்தது, ஜானகி நீ வந்துட்டியாமா, எந்த பிரச்சனையும் இல்லல அப்படின்னதும் நம்ம மாயா இருக்கும் வரைக்கும் நம்ம குடும்பத்தை யாராலையும் அசைக்க முடியாதுமா அப்படின்னதும் சரி உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து அம்மா ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னதும் உடனே நம்ம பத்மா பார்வதி செம டென்ஷன்ல இருக்காங்க. பத்மா என்ன பார்த்துட்டு இருக்க, போய் எடுத்து வா அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும் பத்மா ஓடி போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வராங்க. அப்போ ஜானகிக்கு வந்து ஆரத்தி எடுக்க சொன்னதும் உடனே மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா அவளையும் அவங்களையும் பக்கத்துல நிக்க சொல்லுங்க அப்படின்னு ரகுராம் மாயாவை சொன்னதும் பெரியப்பா என்னையா சொல்றீங்க அப்படின்னதும் ஆமா நில்லு, ஒரு வகையில இந்த குடும்பத்தை நீ குடும்பத்தை காப்பாத்திருக்க, அந்த வகையில நீ உனக்கும் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னதும் மாயா ஜானகி ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு வராங்க. என்னக்கா எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னதும் ஆமா அண்ணன் எப்படி இந்த மாயாவை ஏத்துக்கிட்டாரு, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு பத்மா பார்வதி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ.